இதெல்லாம் இந்த ஹரிச்சந்திர காவியம் முடிந்து விஸ்வாமித்திரர் தேவலோகம் சென்றார். வந்த வேலை முடிந்தது, வெற்றி பெற்றது ஹரிச்சந்திரன். ஏதாவது கொஞ்சம் தண்டனை கொடுத்து சோதிக்கலாம். அதுக்காக மனை மனைவி மக்களை எல்லாம் விற்று சுடுகாட்டுல சுடுகோல் பிடித்து பிணம் சுடும்படியான ஒரு வேலையை ஒரு உத்தமனை செய்ய வச்சாரு. அந்த விஸ்வாமித்திரர் இவ்வளவு தவ சிரேஷ்டர் தானே, ஒரு முனிவர் தானே, ஒரு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? இதை நாம தான் கேட்கணும் அப்படின்னு தேவர்கள் எல்லாம் யோசித்தாங்க. அப்போ தேவர்கள் எல்லாம் விஸ்வாமித்திரர் கேட்டா விஸ்வாமித்திரர் சாபம் கொடுத்துடுவார். யார் கேட்பது அப்படி என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அஸ்வினி தேவர்கள் சொன்னா ரெண்டு பேர், விஸ்வ தேவர்கள் என்று சொன்னா ஐந்து பேர். அந்த விஸ்வ தேவர்கள் ஐந்து பேர் வந்து விஸ்வாமித்திரரை பார்த்து, ஐயா முனி சிரேஷ்டரே, பேச பேச ஐயா முனிவரே, நீங்கள் உத்தமர் தானே, தவ சிரேஷ்டர் தானே, ஒரு ஹரிச்சந்திரனை இப்பேற்பட்ட கொடுமையை செய்வது அப்படி என்று எதிர்த்து கேட்டார்கள் விஸ்வ தேவர்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து பேர். அப்ப விஸ்வாமித்திரர் பார்த்தார், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரிஷி, கின்னரர், கிம்புருடர், ஏன் மும்மூர்த்தி கர்த்தாக்கள், இவர்களே என்னை கேள்வி கேட்கல, இவர்களே என்னை கேள்வி கேட்கல, ஏன் என் மீது உள்ள தவ வலிமை பக்தி நான் சபித்து விடுவேன் என்று அந்த பயம் இல்லாமல் என்னை எதிர்த்து கேள்வி கேட்டீர்கள், நீங்கள் பூலோகம் சென்று மனிதனாக பிறக்க கடவுது என்று விஸ்வ தேவர்களுக்கு அது இருக்க முடியாத விஸ்வாமித்திர சாபத்தை கொடுத்தார். அந்த சாபத்தை ஏற்று பதாவங்க வணங்கினார்களா, இதெல்லாம் தேவ காரியம், நாங்கள் கேட்டது மன்னித்தருள வேண்டும், எங்களுக்கு இந்த பூலோக வாழ்க்கை தேவையில்லை, அதனால பிறந்திருந்தாலும் கொஞ்ச காலத்திலே தேவலோகம் வரணும் அப்படி என்று வேண்டிக் கொண்டதுனால அவர்கள் உத்தமையா இருக்கக்கூடிய உனக்கும் பாண்டவர்களாகிய இந்த தரத்தாருக்கும் இந்த அஞ்சு பேர் விஸ்வ தேவர்கள். இவர்கள் அஸ்வினி தேவர்கள் போல விஸ்வ தேவர்கள். அஸ்வினி தேவர்கள் சூரியனுடைய புத்திரர்கள் ரெண்டு பேர், விஸ்வ தேவர்கள் அஞ்சு பேர். இந்த ஐந்து பேர் தான் அம்பாள் பாஞ்சாலிக்கும் பாண்டவர்களுக்கும் பிறந்த பிள்ளைகள், உப பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அதனால அம்மா பாஞ்சாலி கோபப்பட வேண்டாம். இவர்கள் வாங்கின வரத்தின்படி பூலோகத்திலே வாழ்வதற்கு விருப்பம் இல்லாத காரணத்தினாலே இவர்கள் இறை பதவி சேர்வதற்காக இவர்கள் பெற்ற வரம். அதனால இந்த இளம் பிராயத்திலே அவர்கள் மேலாம் பதவி அடைந்தார்கள். இதனால பாவமோ தோஷமோ கிடையாது. அதனால நீ கோபப்பட வேண்டாம், கோபத்தை சாந்தி படுத்துவாயா என்று கிருஷ்ணர் பாஞ்சாலி அம்மனுக்கு அந்த கோபத்தை தணிவிக்கும்படியாக செய்தார்.
ஏகாழி உலகத்து மறை நாளொடு ஐந்தென்று.
நாராயணாயனும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் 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 நாராயணாயனும் பாராயணம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் அதில் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் அதில் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம் பெருமாலயம் பெருமாலயம். நாராயணாயனும் பாராயணம் நலம் யாவும் அருள்கின்ற தேவாமிர்தம் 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 நாராயணாயனும் பாராயணம்.
ஒன்பது பத்தாவது
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
நாலாயிரம்.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. துணையாவதவன் சங்கு சக்கராயுதோ தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடோ திருவேங்கடோ திருவேங்கடம் நாராயணாயனும் பாராயணம்.
ஸ்ரீமதி ராமானுஜ மாம்பாட்டு கிராமத்தில் வாசமா இருக்கக்கூடிய முன்னாள் கவுன்சிலர் சச்சிதானந்த் யாகசாலை உபயோகித்து.